நீ குடுமா, உன்னை பெண்டு நிமித்தனம் கொடு கொடு சொல்றேன், கொடு கொடு. பாத்தீங்களா? அதாவது கொஞ்சம் அப்படி திரும்புமா. நம்ம ஆயா அவர்களுக்கு ஒரு புடவை கொடுக்கும்போது அந்த புடவையில லேசாக ஒரு நூல் விலகி இருந்துச்சு. அந்த விலகுன புடவையை மறுபடியும் திருப்பி கொடுத்து அதை வந்து மாற்றி கொடுங்க அப்படின்னாங்க. இதை வந்து எதற்காக சொல்கிறேனாக்கா, லெஜண்ட் அவர்கள் சரவணா ஸ்டோர், அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே கூட நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு ஏமா ஏமா இங்கே இருமா, உங்களுக்கு உங்களுக்கு ஒருவேளை அந்த பொருள் எதுவும் டேமேஜ் எதுவும் இருந்தாக்கா உடனே மாற்றி கொடுப்பாங்க இல்லையா? அப்படி நல்ல உள்ளம் கொண்டவர் தான் மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள். தட்டு ரசிகர் மன்றம் சார்பாக ஸ்ட்ரைட்டா இருக்கா மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள். நீ குடுமா, உன்னை பெண்டு நிமித்தனம் கொடு கொடு சொல்றேன், கொடு கொடு கொடுங்க, எல்லாரும் கொடுங்க, எல்லாரும் வாங்க.
Merry Merry Christmas, happy happy Christmas.
எல்லாருக்கும் எல்லா உதவிகளையும் உடனடியாக நிச்சயமாக புதிய ஆண்டுகள் அவர் மிகுந்த ஒரு
அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆண்டவருடைய பிறந்தது இன்னைக்கு தினம். அதனால ஆண்டவருடைய இயேசப்பா இன்னைக்கு பிறந்த தினத்தை நம்ம சிறப்பாக இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த சிறப்பு விழாவை சிறப்பாக பண்ணுன்னு சொன்னது லெஜெண்ட் அண்ணன் தான். நான் சொன்னேன், அண்ணா ஒரு இரநூறு பேர் சாப்பாடு கொடுத்தா போதும். இல்லைப்பா, நீ ஐநூறு பேர் கூட வாங்கிக்க, சாப்பாடு வந்து நமக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஏழைகளுக்கு உதவி பண்ண தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு அண்ணன் தான் இன்னைக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ணனுக்கு ஒரு ஒரு பெரிய நன்றி செலுத்துவேன்.
இந்த பிள்ளைங்க இந்த நாளிலே நல்ல வசனம் சொல்லி பிரைஸ் வாங்குறாங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா.
ஓகே ஓகே ஐயா, சாப்பிடாயா சாப்பிடாயா. வாங்க வாங்க, இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க. அம்மா பிரியாணியை புடி, சிக்கனை கடி, பிரியாணியை புடி, சிக்கனை கடி. அம்மா இந்தாங்க பிரியாணியை புடி, சிக்கனை கடி. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி என்று ஓடுவதற்காக. ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதம், அபாரம். எம்மா thank you thank you, போதும் போதும்.
Super star Cool Suresh.
ஓ.
ஓ.